நான் சொல்றேன், எந்த கழுத குரலும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற குரலா இருந்துச்சுன்னா எல்லாராலும் கேட்கிற ஒரு குரலா மாறும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, 5 வயசு வரைக்கும் பேசாத ஒரு ஊமை. சொல்லுங்க சொல்லுங்க, 5 வயசு வரைக்கும் பேசாத ஒரு ஊமை, திக்குவாயி. ஓ, நீங்களே சொல்லிட்டீங்களா மந்தனாவுன்னு? திக்குவாயி சொல்லுங்க, திக்குவாயி, மந்தனாவு. அது வேற யாரும் இல்லை, முன்னாடி நிக்கிறாரு வெள்ளைஞ்சோலையும் அவரு தான். அப்படி இருந்த ஊமையை ஆண்டவர் பாட வச்சாருன்னா உங்களை என்னையும் பாட வைக்க மாட்டாரா? பரலோகத்தில் வாழும் பரமேஸ்வரா,
பரலோகத்தில் வாழும் பரமேஸ்வரா,
பரிசுத்தமாய் வாழும் பவித்ரேஸ்வரா.
பரிசுத்தமாய் வாழும் பவித்ரேஸ்வரா,
நல்ல சத்தமா. உலகிற்கு ஒளியான ஜோதீஸ்வரா,
உலகிற்கு ஒளியான ஜோதீஸ்வரா,
இயேசு ராஜேஸ்வரா,
ராஜேஸ்வரா,
மனசாந்தீஸ்வரா, சாபத்தை சுட்டெரிக்கும் அக்னேஸ்வரா,
மனசாந்தீஸ்வரா, சாபத்தை சுட்டெரிக்கும் அக்னீஸ்வரா,
நோய் நீக்கி பேயோட்டும் வைத்தீஸ்வரா,
நோய் நீக்கி பேயோட்டும் வைத்தீஸ்வரா,
பாவிக்கு மறுவாழ்வாம் ரட்சேஸ்வரா,
ஆவிக்கு மறுவாழ்வாம் ரட்சேஸ்வரா,
காருண்யேஸ்வரா,
காருண்யேஸ்வரா,
மகா ஈஸ்வரா,
ஈஸ்வரா,
அனைத்திற்கும் மேலான சர்வேஸ்வரா,
அனைத்திற்கும் மேலான சர்வேஸ்வரா,
அகிலாண்டம் படைத்தாலும் பரமேஸ்வரா,
அகிலாண்டம் படைத்தாலும் சர்வேஸ்வரா,
மரித்த பின்பு உயிர்த்தெழுந்த ஜீவேஸ்வரா,
மரித்த பின்பு உயிர்த்தெழுந்த ஜீவேஸ்வரா,
முக்தீஸ்வரா,
முக்தீஸ்வரா,
சர்வசக்தீஸ்வரா,
சக்தீஸ்வரா,
அல்லேலூயா. என்ன ஜம்முன்னு பாடுறீங்க. வா, பரலோகமே இங்கதான் வந்துடுச்சு. ஹல்லேலூயா. இன்னும் கொஞ்ச நாள் உலகமே இங்கதான் வரப்போகுது. ஏன்னா இங்கதான் உயிர் இருக்கு, இங்கதான் உயிர் இருக்கு, இங்கதான் ஜீவனுள்ள உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இங்க இருக்கிறாரு. அது இன்றைக்கு உலகத்துக்கு தெரியக்கூடிய நாட்கள் நெருங்கி விட்டது. இனி காலம் செல்லாது. அதற்கான ஒரு ஆயத்தம் ஏற்படுத்தப்பட்டே ஆக வேணும். அந்த ஆயத்தம் எங்கேயாச்சும் ஒரு ஆரம்பம் இருந்துதான் ஆகணும். இந்த அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை Puzhal ஊழியத்தில் இந்த ஆரம்பம் துவக்கப்படுகிறது. எல்லா நல்ல காலத்துக்கும் எல்லா பிளெஸிங்ஸ்க்கும் எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஒரு துவக்கம் வரணும். அதனால்தான் இங்க ரொம்ப அற்புதமா பிரசங்கம் பண்றோம். கர்த்தர் நல்லவர்னு பிரசங்கம் பண்றோம். ஹல்லேலூயா. மறுபடியும் ஒரு முறை பாடலாமா? வா, அவர் பாருங்க, மனுஷன், அவரு வயசு இருக்கும் பாருங்க, இன்னா துடிப்பா இருக்கிறாரு அவரு. பக்கத்துல பார்த்து நல்லா தான் கை தட்டுங்களேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தூங்கும் மஞ்சு மாதிரி இருக்காதீங்க, துரு துருன்னு இருங்க, துடிப்பா இருங்க. ஏன்? உயிர் இருக்க, உசுறு இருக்க. குழந்தை பேசாது, குழந்தை நடக்காது, குழந்தை உட்காராது. ஆனா சும்மா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த வெள்ளிக்கிழமை பாருங்க, ஒரு பிள்ளை, ஒரு எத்தனை வயசு எத்தனை மாசம் இருக்கும் தெரியல, அந்த ஐசக் பாப்பா 5 மாசமா, அது ஏணி மாதிரி ஏறுது அவங்க அம்மா மேல, கால இருந்து தலைமலை வரைக்கும் ஏறுது. இன்னா துடிப்பு. ஏன்னா உயிர் இருக்குல்ல. கொஞ்சம் நல்லா நிமிர்ந்து உக்காந்து, பரலோகத்தில் வாழும் பரமேஸ்வரா,
பரலோகத்தில் வாழும் பரமேஸ்வரா,
சத்தமா, பரிசுத்தமாய் வாழும் பவித்ரேஸ்வரா,
பரிசுத்தமாய் வாழும் பவித்ரேஸ்வரா,
உலகிற்கு ஒளியான ஜோதீஸ்வரா,
உலகிற்கு ஒளியான ஜோதீஸ்வரா,
இயேசு ராஜேஸ்வரா,
ராஜேஸ்வரா,
மனசாந்தீஸ்வரா,
சாந்தீஸ்வரா,
சாபத்தை சுட்டேரிக்கும் அக்னீஸ்வரா,
சாபத்தை சுட்டெரிக்கும் அக்னீஸ்வரா,
நோய் நீக்கி பேயோட்டும் வைத்தீஸ்வரா,
நோய் நீக்கி பேயோட்டும் வைத்தீஸ்வரா,
பாவிக்கு மறுவாழ்வாம் ரட்சேஸ்வரா,
ஆவிக்கு மறுவாழ்வாம் ரட்சேஸ்வரா,
காருண்யேஸ்வரா,
பரமேஸ்வரா,
மகா ஈஸ்வரா,
ஈஸ்வரா,
அனைத்திற்கும் மேலான சர்வேஸ்வரா,
அனைத்திற்கும் மேலான சர்வேஸ்வரா,
அகிலாண்டம் படைத்தாளும் பரமேஸ்வரா,
அகிலாண்டம் படைத்தாலும் பரமேஸ்வரா,
மரித்த பின்பு உயிர்த்தெழுந்த ஜீவேஸ்வரா,
உயிர்த்தெழுந்த ஜீவேஸ்வரா,
முக்தீஸ்வரா,
முக்தீஸ்வரா,
சர்வசக்தீஸ்வரா.
சக்தீஸ்வரா.
நல்லா சப்ளாங்கோல் போட்டு, சப்ளாங்கோலா சப்பாங்காலா ஏதோ ஒண்ணு எல்லாம் மறந்து போச்சு. அப்படி போட்டு சும்மா தாளத்தை தட்டி நிமிந்து உட்கார்ந்து, அல்லேலூயா, ராஜ சிங்கம் மாதிரி உட்கார்ந்து, ராஜாத்திகள் மாதிரி உக்காந்து, ஆளுகிறவர்கள் மாதிரி உட்கார்ந்து, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அடுப்பின் அடியில் உட்கார்ந்தாலும் நீங்க பொன் சிறகுகள் போல் இருக்கிறீர்களா? அல்லேலூயா. அடுப்பு கறி போல வாழ்க்கை இருந்தாலும் ஆண்டவருடைய பார்வையில் நீங்கள் மிகவும் அழகான ராஜாத்திகள், நீங்கள் ராஜாக்கள். <laughs> அல்லேலூயா. கையை தட்டி பாடி இருக்கோம், இப்போ தொடைய தட்டி பாட போறோம். ஆமென், அல்லேலூயா. எல்லாம் அவருக்கு தான் சொந்தம். எல்லாத்தின் மூலமா அவரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருங்க. அல்லேலூயா. நம்ம தான் என்ன பண்ணிட்டோம்னா, பாருங்க, அவர் தான் எல்லாத்தையும் படிச்சார். நிறைய பேர் சொல்லிட்டாங்க பேய் படிச்சது, நகையெல்லாம் யார் படிச்சது? ஒருத்தர் சொல்லிட்டார் நகையெல்லாம் பேய் படிச்சது. ஓ, அதனால தான் அது போடக்கூடாது. ஓ, நீங்க சரியா பைபிள் வாசிக்கலையோ, வெள்ளியும் பொண்ணும் என்னுடைய இது ஆண்டவர் சொல்றாரே, அது வந்து பேய் கொடுத்துறாங்களே. ஓ, அப்போ பேய்க்கு, அதாவது விக்கிரகத்துக்கு கொடுத்தனா நீங்க நகை போட மாட்டீங்க, ரைட்டு. விக்கிரகம் புடவை கட்டுதே, உங்க ஒய்ஃப்க்கு என்ன கொடுத்து போறீங்க? ஜிம்மி போட்டுடலாமா, ஷிமி போட்டுடலாமா, இல்ல மிடி போட்டுடலாமா? அது வந்து எது வந்தாலும் அவர் படைச்சது தான் எல்லாமே. ஒருத்தர் சொன்னாரு, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஞானிகளுக்கும் ஞானத்தை பேய் கொடுத்துச்சுன்னு சொன்னாரு. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அறிவா இல்ல இருக்காங்க இல்லையா, உலக ஞானிகள், அறிவாளிகள், அவங்களுக்கெல்லாம் அறிவு ஞானம்லாம் யார் கொடுத்தது? பேய் கொடுத்தது. அவரை பார்த்து ஒரு கேள்வி, அந்த பேய்க்கு அறிவு கொடுத்தது யாரு? ஹல்லேலூயா. யாருங்க கொடுத்தது? அறிவு ஞானம் புத்தி எல்லாம் என் ஆண்டவர் தாங்க. அவரை மிஞ்சிய ஞானம் இல்ல, அவரை மிஞ்சிய அறிவில்ல. மகா ஈஸ்வரா, நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து, பரலோகத்தில் வாழும் பரமேஸ்வரா,
பரலோகத்தில் வாழும் பரமேஸ்வரா,
பரிசுத்தமாய் வாழும் பவித்ரேஸ்வரா,
பரிசுத்தமாய் வாழும் பவித்ரேஸ்வரா,
உலகிற்கு ஒளியான ஜோதீஸ்வரா,
உலகிற்கு ஒளியான ஜோதீஸ்வரா,
இயேசு ராஜேஸ்வரா,
ராஜேஸ்வரா,
மனசாந்தீஸ்வரா,
சாந்தீஸ்வரா,
சாபத்தை சுட்டெரிக்கும் அக்னீஸ்வரா,
சாபத்தை சுட்டெரிக்கும் அக்னீஸ்வரா,
நோய் நீக்கி பேயோட்டும் வைத்தீஸ்வரா,
நோய் பேயோட்டும் வைத்தீஸ்வரா,
பாவிக்கு மறுவாழ்வாம் ரட்சேஸ்வரா,
பாவிக்கு மறுவாழ்வாம் ரட்சேஸ்வரா,
காருண்யேஸ்வரா,
அருணேஸ்வரா,
மகா ஈஸ்வரா,
மகேஸ்வரா,
அனைத்திற்கும் மேலான சர்வேஸ்வரா,
அனைத்திற்கும் மேலான சர்வேஸ்வரா,
அகிலாண்டம் படைத்தாளும் பரமேஸ்வரா,
அகிலாண்டம் படைத்தாலும் பரமேஸ்வரா,
மரித்த பின்பு உயிர்த்தெழுந்த ஜீவேஸ்வரா,
உயிர்த்தெழுந்த ஜீவேஸ்வரா,
முக்தீஸ்வரா,
முக்தீஸ்வரா.
சர்வசக்தீஸ்வரா. நல்ல கைகளை உற்சாகமா தட்டி மகிமைக்கும் ஓ கனத்திற்கும் துதிகளுக்கும் பாத்திரராய் இருக்கக்கூடிய பரிசுத்தமான மேன்மையான மகத்துவமான தேவன் இவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நல்ல கரங்களை உற்சாகமாய் தட்டி கர்த்தரை துதிப்போம்.